நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு நான்காவது நோன்பை நாம் அனைவரும் நோற்றிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வர இருக்கின்ற தராவி ஐந்தாவது நாள் தராவி தொழுகை அல்லாஹ் நம் அனைவருடைய அமல்களையும் நிறைவான முறையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைப்போம். இன்றைக்கு ஓதப்பட இருக்கின்ற ஒரு திருவசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு மதுபானம், வல் மைசிரு சூதாட்டம், வல் அன்சாபு சிலைகள், வல் அஸ்லாமு குறிபார்க்கும் அம்புகள். ஈமான் கொண்டவர்களே, மதுபானமும் சூதாட்டமும் சிலைகளும் குறிபார்க்கும் அம்புகளும் ரிஜிசும் மின் அமலி ஷைத்தானி, ஷைத்தானுடைய செயல்களான அசுத்தங்களாகும், ஷைத்தானுடைய செயல்களில் உள்ள அசுத்தங்களாகும். ஃபஜ்தனிபு, எனவே அதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக வேண்டி அதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆரம்பமாக இங்கே மதுபானத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். மதுபானம் ஷைத்தானுடைய செயலில் உள்ள அசுத்தம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஹம்ரு, மதுபானத்திற்கு அரபியில் ஹம்ரு என்று கூறுவார்கள். ஹம்ரு என்றாலே புத்தியை மழுங்கச் செய்யக்கூடியது, புத்தியை மழுங்கச் செய்யக்கூடியது. ஏனென்றால் ஒருவன் போதையில் இருந்தான் என்றால் அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்று அவனுக்கே தெரியாது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவை பற்றி கூறும்போது கூறுவார்கள், குல்லு ஷராபின் அஸ்கர, போதையூட்டக்கூடிய அனைத்து பானங்களுமே பஹுவ ஹராம். குல்லு ஷராபின் அஸ்கர பஹுவ ஹராமுன், போதையூட்டக்கூடிய எல்லா பானங்களுமே ஹராம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அப்ப போதையை ஏற்படுத்துகின்ற அதுக்கு என்ன பேர் வேண்டாலும் இருக்கலாம். அதுக்கு பேர் விஸ்கின்னு இருக்கலாம், அல்லது வந்து என்ன சொல்லுவாங்க, என்னென்னோ பேர் சொல்றாங்கல்ல, புது புது பேர்களாக சொல்றாங்க. ஏண்டா நாளுக்கு நாள் வந்து வேற வேற ரூபங்கள்ல வருது. ஆனா எல்லாமே அந்த போதையை ஏற்படுத்தக்கூடியதான். சில பேர் கேட்பாங்க, உலமாக்கள்கிட்ட வந்து கேட்கறது உண்டு, அதாவது இந்த பீர் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பீரில் வந்து எங்களுக்கு போதை வராதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பீர்லையுமே என்ன சொல்றாங்க கேட்டால், ஒரு அளவுக்கு மேலே குடிச்சா அதில் போதை ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. எதை அதிகமாக அருந்துவதால் போதை ஏற்படுமோ அதை குறைவாக அருந்துவதும் கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அதிகமாக அருந்தினா தாங்க போதை ஏற்படும். சும்மா கம்மியாக லைட்டாக குடித்தாலோ லைட்டாக வந்து அதை அருந்தினாலோ வந்து அதில் போதை ஏற்படாது அப்படின்னு இருந்தால் அதை கம்மியாகவும் அருந்தக்கூடாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க. ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சஹாபாக்கள் எல்லாரும் பக்கத்தில் இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அல்லாஹ்விடத்தில் ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது, யார் மதுவை அருந்துகின்றாரோ, போதையூட்டக்கூடிய பானத்தை யார் அருந்துகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் தீனத்துல் ஹபாலை புகட்டுவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. தீனத்துல் ஹபாலை புகட்டுவதாக அல்லாஹ்விடத்தில் ஒப்பந்தம் இருக்கிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லும்போது, அப்ப தீனத்துல் ஹபால்ண்டா என்ன, புது வார்த்தையா இருக்கு அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் கேட்பாங்க. யார சொல்லலாம் தீனத்துல் ஹபால்ண்டா என்ன அப்படின்னு கேட்டப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இர்கு அஹ்லின் நார், நரகவாசிகளுடைய சீல் சலம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப நரகவாசிகளுடைய சீல் சலமா, அதை யோசிக்க கூட முடியலையே. சீல் சலத்தை குடிக்க வைப்பான் அப்படிங்கிறத யோசிக்க கூட முடியலையே. அதாவது வந்து ஏற்கனவே அந்த மதுவினுடைய வாடை வந்து கொமட்டிக்கிட்டு வர்ற மாதிரி தான் அந்த ஏண்டா யாராவது மது குடித்தவங்க நம்ம பக்கத்தில் வந்து நின்ட்டாலோ அல்லது அவங்கள கிராஸ் பண்ணி போனாலோ அந்த வாடை வந்து நம்மளால் அதை ஏற்றுக்க முடியல. அது ரொம்ப அது கொமட்டிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கு அந்த வாடை. ஆனால் அதையும் அவங்க விரும்பி குடிக்கிறாங்க. ஏண்டா அதில் ஒரு விதமான மஸ்து இருக்குது அப்படிங்கிறதுனால அதை விரும்பி குடிக்கிறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் வந்து எது மாதிரி தண்டனை கொடுக்குறான் பாருங்க. மறுமை நாளில் வந்து நரகவாசிகளுடைய சீல் சலத்தை, நீ இங்கே இருக்கும் போதே வந்துட்டு அந்த ஒரு அருவருப்பான பானத்தை நீ குடிச்ச, அங்கே வந்து நீ அந்த அருவருப்பான பானத்தை குடி அப்படின்னு சொல்லிட்டு நரகவாசிகளுடைய சீல் சலத்தை அவர்களுக்கு புகட்டுவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, யாராவது வந்து உடம்புல வந்து அபரிமிதமான வேர்வை உள்ளவங்கள் பக்கத்தில் வந்து நின்றாங்கண்டா அப்போ அவங்கள பார்த்து நம்ம முகம் சுளிக்கிறது உண்டு. அதே மாதிரி யாராவது ஒருத்தர் வாந்தி எடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்கள பார்த்து நம்ம முகம் சுளிக்கிறது உண்டு. அதே மாதிரி சீல் சலத்தை பார்த்துலாம் வந்து சாப்பிட்றதுக்கு சங்கடப்படுறவங்களாம் உண்டு. இப்படிலாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் நரகவாசிகளுடைய சீல் சலத்தை போட்டக்கூடிய அந்த துர்பாக்கிய நிலை, சாப்பிடக்கூடிய துர்பாக்கிய நிலை இந்த குடிகாரர்களுக்கு ஏற்படுகிறது தான் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எனவே தான் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, மதுபானமும் சூதாட்டமும் சிலைகளும் குறிபார்க்கும் அம்புகளும் இவையெல்லாம் ஷைத்தானுடைய செயல்களில் உள்ள அசுத்தங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான். நீங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் அதனை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான் அடுத்த வசனத்துல, இன்னமா யுரீது ஷைத்தான் அன் யூகிஅ பைனக்குமுல் அதாவத்தல் பல்லா ஃபில் ஹம்ரி வல் மைசிரி. அதாவது மதுவிலும் சூதாட்டத்திலும் உங்களுக்கு மத்தியிலே ஷைத்தான் பகைமை உண்டு பண்ணுகின்றான். ஷைத்தான் என்ன செய்யறான்னா, மதுவும் சூதாட்டமும் அருந்திட்டோம்னு சொல்லி சொன்னா நம்ம அதாவது ஏதாவது மனசுல இருக்கக்கூடிய குரோதங்கள் அப்படியே வெளிப்பட்டு அப்போ வந்து என்ன செய்வோம், பக்கத்துல அந்த அந்த நபர் இருக்காங்கன்னா அந்த நபர்கிட்ட அவனை வெளிப்படுத்திடுவோம். அதாவது யார் மேல குரோதம் இருக்கோ அவன்கிட்ட நல்லா பழகிக்கிட்டு இருப்போம். அந்த குரோதம் வந்து எங்க வெளிப்பட்டுருதுன்னு சொல்லி சொன்னா அந்த இது மது அருந்திருக்கும் போது அது வெளிப்பட்டுருது. அதான் மதுவாலும் சூதாட்டத்தாலும் உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பகைமையும் வெறுப்பையும் உண்டு பண்ணவும் ஷைத்தான் உண்டு பண்ணுகிறான். அதே மாதிரி என்ன செய்யணும்னா, வயசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வானிஸ்ஸலா, அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் உங்களை அவன் ஷைத்தான் தடுத்துறான். வானிஸ்ஸலா, தொழுகையை விட்டும் உங்களை தடுத்துறான். ஏன்னு கேட்டால் இந்த இது மிகச்சிரும் போது அவனால் வந்து தொழுகையில் ஈடுபட முடியாது, அல்லாஹ்வுடைய திக்ரில் ஈடுபட முடியாது. அப்படியே ஈடுபட்டால் அதுக்கு பலன் இருக்காது. ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் விலகிக் கொள்கிறீர்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான், குர்ஆன்ல ஒரு கேள்வி எழுப்புறான். அப்போ அதாவது போதையை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து பானங்களை விட்டும், அது எந்த ரூபத்தில் வேணாலும் இருக்கலாம். இப்போ உதாரணமாக வந்து பான் பராக் போடுறாங்க, அது வந்து அதில் என்னங்க இருக்குது, அது பானம் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா போதையை ஏற்படுத்தா அதை தவிர்த்துக்கணும். அது என்ன அப்போ இது மாதிரி உள்ள விஷயங்களில் கவனமாக இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.